அனைவருக்கும் வணக்கம். உங்களை அன்புடன் MNT சமையலுக்கு வரவேற்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம நவதானியத்தை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு ரெசிபி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து உளுந்து, கருப்பு கவுனி அரிசி, துவரம் பருப்பு, கம்பு, காணம், பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, கருப்பு கொண்ட கடலை, சிகப்பு கவுனி அரிசி, வெள்ளை சோளம், கேப்பை, கடலைப்பருப்பு, நிலக்கடலைப்பருப்பு, பட்டாணி, 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். எந்த கப்பில் எடுத்தோமோ உளுந்து அதே கப்பில் இட்லி அரிசி. இட்லி அரிசியும் உளுந்தும் வந்து ஒரு ஒரு டம்ளர் எடுத்துக்கிறணும். மற்றது எல்லாமே வந்து 1/4 டம்ளர். இது எல்லாத்தையுமே ஒன்றா ஊற போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி 6லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊற விடணும். இல்லையா நைட் படுக்க போகிறப்ப ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அரைச்சிக்கிறலாம். இப்போ 8 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இது வந்து நொர நொறையாக இருக்கிறதுனால வந்து நம்ம இதை 2 தடவை நல்லா கழுவி சுத்தமாக அதை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்படி கழுவி எடுத்தாத்தே மாவு ரொம்ப புளிக்காமல் நல்லாயிருக்கும். தண்ணி வந்து நல்லா வடிகட்டிடணும். அளவாக தண்ணி ஊற்றி தான் ஆட்டணும்.
அளவாக தண்ணி விட்டு அப்படியே ஆட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு பாதி மாவு தோண்டிக்கலாம். நம்ம 2 விதமாக சுட போகிறோம், இட்லிக்கும் அடை தோசைக்கும்.
பாதி மாவு தோண்டியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து இட்லியும் தோசையும் ஊற்றிக்கிறலாம். இப்போ அடை மாவுக்காக காஷ்மீரி சில்லி ஒரு 10 எடுத்திருக்கேன். அந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறலாம். 1 ஸ்பூன் சோம்பு, 2 துண்டு இஞ்சி. இதை மிக்சியில் நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம்.
மிளகாய் வத்தல், உப்பு, இஞ்சி இது மூணையும் அரைச்சதை இந்த மாவோட சேர்த்து 2 சுத்து மட்டும் சுத்த விட்டு அப்படியே எடுத்துக்கலாம்.
அடை தோசைக்கு வந்து நம்ம உப்பு போட்டாச்சு. உப்பு, மிளகாய் வத்தல், இஞ்சி, சோம்பு இதெல்லாம் போட்டு ஆட்டி வச்சுருக்கோம். இதில் இன்னுமே கலக்க வேண்டியது இருக்குது. இது வந்து புளிக்க தேவையில்லை, இது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஊற்றிக்கலாம். இது வந்து இட்லி இல்லைன்னா தோசைக்கு எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இட்லி ஊற்றினா நல்லா பஞ்சு பஞ்சாக வரும். ஆனால் இந்த மாவை வந்து கொஞ்சம் கெட்டியாகத்தே ஆட்டணும். எதனால அப்படின்னா மாவு வந்து ஆட்டையில் வந்து லேசாக இருக்கும். ஏன்னா நம்ம பருப்பாத்தையும் போட்டிருக்கோம். அதனால் வந்து தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது.
ஒவ்வொரு ஸ்பூன் மாவு தட்டில் ஊற்றினாலே போதும், நல்லா அழகாக இட்லி பந்து பந்தாக வரும். இதை ஒரு 4 மணி நேரத்துக்கு புளிக்க வச்சுக்கிறலாம். இந்த இப்படி சாஃப்டாக இருக்கும் மாவு. இது இட்லிக்கு ஊற்றிக்கிற, இட்லிக்குன்னா அப்படியே ஊற்றணும், தோசைக்குன்னா கொஞ்சமாக தண்ணி கலந்து அப்படியே வந்து ஊற்றணும். அடமாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ரெடி பண்ணி வச்சுருந்த அடமாவில் வந்து வெங்காயம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்காது, கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய்ச்சி, இதை பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடை மாதிரி சுடலாம். தோசை சட்டி நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை. கையில் நல்லா தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு இப்படி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தட்டணும். ஒவ்வொருத்தவங்க நல்லா தோசை மாவு போடுறதுக்கே வந்து கரைச்சிக்கிருவாங்க, அது வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அடை. இப்போ அடை தட்டிட்டு லைட்டாக இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு ஓட்டை போட்டு விடணும். ஒரு இடத்துல போட்டு விட்டால் போதும். அந்த இடத்துல வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினோம் அப்படின்னா அடை நல்லா வெந்துடும். நல்லா செவக்க வேகணும், அப்போதே வந்து அடை நல்லாயிருக்கும். இப்போ அடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி மாவில் இட்லி ஊற்றலாம். எண்ணெய் போட்டுட்டு அப்படியே நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி சட்டியில் வந்து நல்லா தண்ணி காஞ்சிருச்சு. அதில் இட்லியை வச்சிடலாம். இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. வெந்துக்கிட்டு இருக்கையிலே அவ்வளோ வாசமாக இருக்குது. இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இட்லி சாப்பிட்டு பார்த்தாச்சு, அடையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.